வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டாரத்தில் உள்ள அனைத்து அங்கன்வாடி மையத்திலும் முன்பருவ கல்வி மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இதில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி கண்ணகி மேடம், ஒருங்கிணைந்த முதல்நிலை மேற்பார்வையாளரான ராஜேஸ்வரி மேடம், வட்டார ஒருங்கிணைப்பாளர் பார்த்திபன் சார் மற்றும் அங்கன்வாடி ஆசிரியர்கள் சரளா, பவானி, ரெஜினா, தூசி, அங்கன்வாடி டீச்சர் உமா அவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இதில் கலந்து கொண்டனர். நம்ம ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் திரு எஸ் கண்ணகி மேடம் குழந்தைகளுக்கு ஆர்த்தி எடுத்து, பூங்கொத்து கொடுத்து, மாலை அணிவித்து, ஒரு மாதா பிதா குரு தெய்வம்னுவாங்க, அந்த குருவுடைய ஒரு சிறப்பான செயலை அவங்க செஞ்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம எல்லாரும் அங்கன்வாடியில் பசங்களை சேர்த்து அதுக்கான பயனை நம்ம பெறணுன்றதை நான் சொல்லிக்கிறேன். முன்பொரு காலத்தில் அங்கன்வாடியில் சேர்க்கும் மாணவர்களுக்கு நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம்னா, அங்கன்வாடி போனால் சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு ஜாலியாக பசங்க தூங்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்ற காலம் போய் இன்னைக்கு திறமையான ஆசிரியர்களை கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கான அடிப்படை கல்வியை ஒரு அம்மாவின் அரவணைப்புடன் அன்புடன் தரக்கூடிய பள்ளி, விளையாட்டு மூலம் கற்றுக் கொடுத்தல், மூளை வளர்ச்சிக்கான கல்வி, மாணவர்கள் படைப்புத்திறன் கல்வி, செயல்களின் மூலம் கற்றுக் கொடுக்கும் கல்வி, நண்பர்களை உருவாக்குதல், புதிய திறன்களை கற்றுக் கொடுத்தல், நடைமுறை கற்றல், தனி கவனம் செலுத்தி உங்கள் மாணவர்களுக்கு திறமையான அன்பான கல்வி முறையை நம்ம மாணவர்களுக்கு புகுத்துறாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.